இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் பட்டறையில் கூர்தீட்டிய வாள் மணிவண்ணன் 1953ஆம் ஆண்டு கோவை சூலூரில் பிறந்தவர். மணிவண்ணனின் மனைவி பெயர் செங்கமலம். பாரதி ராஜாவை தனது அப்பா என்று குறிப்பிடுவார் மணிவண்ணன். அப்பாவின் கடமையை முறையாக செய்தவர் பாரதி ராஜா. மணிவண்ணனுக்கு திருமணம் செய்து வைத்தவர் இயக்குனர் இமயம். மணிவண்ணன் தகப்பனார் சுப்பிரமணியன். கோவை மாவட்டம் சூலூர் பேரூராட்சி திமுக கிளைச்செயலராக இருந்தவர். அப்போது தனது தந்தையுடன் திமுக கூட்டங்களுக்கு சென்றதால் அரசியல் ஈடுபாடு இயல்பாகவே அவரிடம் இருந்தது. மணிவண்ணன் மனைவி பெயர் செங்கமலம். ரகுவணன் என்ற மகனும் ஜோதி என்ற மகளும் உள்ளனர். பாரதி ராஜாவின் கிழக்கே போகும் ரயில் படத்தை பார்த்து நீண்ட கடிதம் ஒன்றை பாரதி ராஜாவுக்கு எழுதியுள்ளார். அதன் மூலமாகவே பாரதி ராஜாவிடம் உதவி இயக்குநராக சேர்ந்துள்ளார். வேலையில்லா இளைஞர்களை பற்றி கதை பாரதி ராஜாவிடம் சொல்லி அந்த கதை திரை வடிவம் பெற்றது. அது நிழல்கள் என்ற படம். 5 வெற்றி படங்களை தொடர்ந்து தந்த பாரதி ராஜாவுக்கு அது தோல்வி படமானது. காதல் ஓவியம் படம் வரை பாரதி ராஜாவிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்தார். அதன் பிறகு மோகன் சுஹாசினியை வைத்து கோபுரங்கள் சாய்வதில்லை என்ற படத்தை இயக்கினார். மணிவண்ணனின் படங்களுக்கு அதிகம் இசையமைத்தவரும் இசைஞானி இளையராஜா தான். இந்த படத்திற்கு வாய்ப்பை பெற்றுத் தந்தவர் இசைஞானி இளையராஜா. அது பாரதி ராஜாவின் சிஷியரில் யார் சிறந்தவர் என்பதை காண்பிக்கத்தானாம். மணிவண்ணன் தனது முதல் பட போஸ்டரில் மணிவண்ணனும் பாக்யராஜும் சண்டை போடுவது போல் அடித்து அதை பாரதி ராஜா வேடிக்கை பார்ப்பது போல் அடித்திருந்தார். அது பாரதி ராஜாவின் சிஷியரில் யார் சிறந்தவர் என்பதை காண்பிக்கத்தானாம். இங்கேயும் ஒரு கங்கை, இளமை காலங்கள், 100வது நாள், பாலைவன ரோஜாக்கள், முதல் வசந்தம், ஜல்லிக்கட்டு, சின்னத்தம்பி பெரிய தம்பி, அமைதிப்படை, 24 மணி நேரம், ஆண்டான் அடிமை, வீரப்பதக்கம், தமிழ்ச்செல்வம் என பலவித படங்களை இயக்கியவர் மணிவண்ணன். அரசியல்வாதிகளின் மறுபக்கத்தை தோலுரித்த படம் அமைதிப்படை. மணிவண்ணனுக்கு சீனியர் பாக்யராஜ் என்பதால் அவர் மேல் எப்போதும் தனி மரியாதை வைத்திருந்தார் மணிவண்ணன். IAS, IPS அதிகாரிகளின் அதிகார பலம் குறித்து பேசும் படம் தமிழ்ச்செல்வன். குற்றப்பின்னணி கொண்ட த்ரில்லர் படம் 100வது நாள். மொழி தெரியாமல் 3 ஹிந்தி படங்களை இயக்கி சுமார் 400 படங்களில் பல்வேறு கதாபாத்திரங்களில் நடித்தவர் மணிவண்ணன். ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்க்கையை கூறும் படம் தோழர் பாண்டியன். இப்படி கதைக்கு கதை மாறுபடுத்தி காட்டிய மணிவண்ணன் தனக்கென ரசிகர் கூட்டத்தை வைத்திருந்தார். ஹீரோக்களை நம்பி படம் எடுக்காதவர் மணிவண்ணன். ரஜினி, கமல் போன்றவர்களை வைத்து ஏனோ படம் எடுக்கவில்லை. விஜயகாந்த், மோகன், சத்யராஜ், சிவகுமார், பிரபு, சந்திரசேகர் ஆகியோர் மணிவண்ணன் படங்களில் அதிகம் நடித்தவர்கள். கொடி பறக்குது படத்தில் ரஜினிக்கு வில்லனாக நடித்தார். அதில் குரல் கொடுத்தவர் பாரதி ராஜா.
1986ஆம் ஆண்டு வெளியான பாலைவன ரோஜாக்கள், விடிஞ்சா கல்யாணம், மணிவண்ணன் இயக்கத்தில் சத்யராஜ் நடித்து வெளியான 2 திரைப்படங்களுமே 100 நாட்கள் ஓடிய வெற்றி படங்கள். மணிவண்ணனும் சத்யராஜும் கல்லூரி கால நண்பர்கள். அதனால் இவர்கள் இருவரின் கூட்டணியில் வெளியான அதிக படங்கள் வெற்றி படங்களே. சத்யராஜ் என்று ஒரு நடிகன் இருக்கிறேன் என்றால் அது மணிவண்ணனால் தான். சத்யராஜ் மேடைகளில் பேசும்போது தனக்கு வாழ்க்கை கொடுத்தவர் மணிவண்ணன் என்று புகழாரம் சூடுவார். மணிவண்ணன் தனது படங்களில் நாத்திகம், திராவிடம், தமிழ் தேசியம் என தனது இயல்பான வசனங்களால் பேசி கலக்கியவர். ஒரே வருடத்தில் 27 படங்களில் வில்லனாக சத்யராஜ் நடித்தார். அதற்கு காரணம் மணிவண்ணன் தானாம். அமைதிப்படை படத்தில் நமக்கு தெரியாத அரசியலை வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பார் மணிவண்ணன். நாம் அன்றாடம் பேசும் யதார்த்த பேச்சுகளும் நடைமுறைகளுமே மணிவண்ணனின் நடிப்பு. கலைஞர் வசனத்தில் பாலைவன ரோஜாக்கள், கலைமணி எழுத்தில் முதல் வசந்தம், கோபுரங்கள் சாய்வதில்லை, இங்கேயும் ஒரு கங்கை போன்ற படங்களை மணிவண்ணன் இயக்கினார். அவரது படங்களுக்கு அதிகம் ஒளிப்பதிவு செய்தவர் அவருடைய நண்பர் சபாபதி. ஜல்லிக்கட்டு படத்திற்கு கதை எழுதியவர் வியட்நாமீடு சுந்தரம். மணிவண்ணன் தனது படத்திற்கு எழுத்தாளர்களை வைத்து கதை எழுதியதுதான் அவருடைய வெற்றிக்கு காரணம் என்கிறார்கள். அலைகள் ஓய்வதில்லை படத்திற்கு 9 விருதுகள் கிடைத்தது. அதில் சிறந்த கதாசிரியர், சிறந்த உரையாடல்கள் என 2 விருதுகள் எம்ஜிஆர் கையால் மணிவண்ணன் பெற்றார். அவர் இயக்கிய கணம் கோற்றார்களே திரைப்படம் வியாபார ரீதியாக தோல்வியடைந்த படம். கவுண்டமணி, சத்யராஜ் நடித்த வாழ்க்கை சக்கரம், புதுமனிதன், தெற்கு தெரு மச்சான் ஆகிய படங்கள் காமெடியில் கலக்கிய வெற்றி படங்கள். புதிது புதிதாக வார்த்தைகளை பயன்படுத்தி ரசிகர்களை கவர்வதில் வல்லவர். மணிவண்ணன் இயக்கிய பாலைவன ரோஜாக்கள் ஊழல் அரசியல்வாதிகளை பற்றி சொல்லும் படம். இதற்கு கலைஞரின் வசனம் இதற்கு பலம் சேர்த்தது. மணிவண்ணனின் 50வது படம் அமைதிப்படை 2, நாகராஜ சோழன் MA MLA. 1980ஆம் ஆண்டு வெளியான 100வது நாள் த்ரில்லர் படம். இந்த படம் 12 நாட்களில் எடுக்கப்பட்ட படம். இதற்கு இளையராஜாவின் இசை பலம் சேர்த்தது. மணிவண்ணன் பேசும் அரசியல்களை புரிந்து கொண்டவர்கள் எத்தனை பேர்? தனக்கென நையாண்டி நக்கல் பாணியை வைத்து திரைப்படங்களை இயக்கியவர் மணிவண்ணன். 1995ஆம் வருடம் கங்கைக்கரை பாட்டு படம் உடல்நிலை சரியில்லாத தருணத்தில் எடுத்த படம். எல்லா பயல்களும் கடவுள் மேல் உள்ள நம்பிக்கையில மொட்டை அடிக்கல, முடி வளருங்கிற நம்பிக்கையில தான் மொட்டை அடிக்கிறாங்க. ஜாதியை யாரு கண்டுபிடித்தது என்று கேள்வி கேட்க, மந்திரம் ஊதுறவங்க ஜாதியை கண்டுபிடிச்சாங்க, அதை மந்திரிமார் இங்க கட்டியா புடிச்சுக்கிட்டாங்க. அதை மந்திரிமார் இங்க கட்டியா புடிச்சுக்கிட்டாங்க, கட்டியா புடிச்சுக்கிட்டாங்க. அமைதிப்படை படத்தை இன்றைய காலத்தில் ரிலீஸ் ஆக விட்டிருப்பாங்களா என்பது சந்தேகமே. அந்த அளவு அரசியல் நக்கல் நையாண்டி இருந்தாலும் இயல்பாகவே இன்றைக்கு அதுவும் உண்மையாகத்தான் உள்ளது. இது போன்ற வசனங்கள் தான் அவருடைய படத்துக்கு பலம் சேர்த்தது.
ஓரிரு வெற்றி படங்களை கொடுத்த இயக்குநர்களுக்கு கிடைத்த அங்கீகாரம் மணிவண்ணனுக்கு கிடைக்கவில்லை. இந்த அரசியல் நக்கல் நையாண்டியே அவருக்கு பின்னடைவையும் கொடுத்தது. தமிழ்ச்செல்வன் படத்தில் கலீஜ் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். கலீஜ் என்றால் என்ன என்று கேட்டால் கலைத்தல் என்று பொருள் என்று கூறுவார். மணிவண்ணனுக்கு பிடித்த பாடல் ஊமை விழிகள் படத்தில் தோல்வி நிலை என நினைத்தால் என்ற பாடல். இவர் வைகோவின் தீவிர ஆதரவாளர். தான் உபயோகிக்கும் வார்த்தைக்கு விளக்கம் கொடுக்கவே ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்குவார். அமைதிப்படை அமாவாசை கதாபாத்திரம் நம்மோடு வாழும் எத்தனையோ பேர் அமாவாசையாக இருந்து நாகராஜ சோழன் MA MLA மாறுவது மணிவண்ணன் சொன்ன பிறகுதானே நமக்கே தெரிகிறது. மணிவண்ணன் 50 படங்கள் இயக்கி சுமார் 400 படங்கள் நடித்தவர். 2013ஆம் ஆண்டு ஜூன் 13ஆம் தேதி மாரடைப்பால் காலமானார். 24 மணி நேரம் படத்தில் என் கேரக்டரே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறிய வசனம் இன்றைய தலைமுறையும் பேசக்கூடிய வசனம்.
என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே.
வில்லன், நகைச்சுவை, குணச்சித்திர நடிகராக, இயக்குநராக, கதாசிரியராக பன்முகத்தன்மை கொண்ட மணிவண்ணன் நம்மோடு வாழும் அமாவாசைகளை பணமும் பதவியும் நாகராஜ சோழன் MA MLAவாக ஆக்கும் என்பதை படம் போட்டு காட்டிய மணிவண்ணன் தீர்க்கதரிசியே. தான் இறந்த பிறகு புலிக்குடி போர்த்தி தன்னை அடக்கம் செய்ய வேண்டும் என்று சீமானிடம் கூறியிருந்தாராம். அதன்படியே அவர் இறந்த பிறகு புலிகொடி போர்த்தி அடக்கம் செய்யப்பட்டது.
அமாவாசை டெபாசிட் வாங்குவியா?
கிடைச்சாலும் சந்தோஷம் தானே, கிடைக்காட்டி சந்தோஷம் தானே.
ஆமா, உனக்கு என்ன பூரா எங்க கை காசு இல்ல.